கோவை கார் குண்டுவெடிப்பு வழக்கில் சோதனையில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் மற்றும் செல்போன்களை சைபர் கிரைம் ஆய்வகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த 2022ஆம் ஆண்டு கோவையில் நடந்த குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக என்.ஐ.ஏ அதிகாரிகள் சோதனை நடத்தி முக்கிய ஆவணங்களை கைப்பற்றினர். இது தொடர்பாக 15 பேர் கைது செய்யப்பட்டு அவர்கள் மீதான குற்றப்பத்திரிகையும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. IS அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என தெரிய வந்ததை அடுத்து தமிழ்நாடு முழுவதும் 20க்கும் மேற்பட்ட இடங்களில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். இதில் மௌல்வி ஹுசைன், ஃபைசி உள்ளிட்ட 4 பேர் கைது செய்யப்பட்டனர். மேலும் சிம் கார்டு உள்ளிட்டவற்றை போலீசார் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து பறிமுதல் செய்தவை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு சைபர் கிரைம் ஆய்வகத்திற்கு அனுப்பி வைக்கப்படும். ஆய்வின் அடிப்படையில் வழக்கு அடுத்த கட்ட விசாரணையை நோக்கி நகரும் என என்.ஐ.ஏ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.